Hi everyone, last Sunday வந்து ஆட்டு மூளை தான் வாங்கியிருந்தேன். இது வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சரி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது அப்படின்னு வாங்கினேன். இதோட நான் நாலு வாங்கியிருந்தேன். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது கூட குறைய ஒரு நாள் ரேட் இருக்கும். இது வாங்கும் போது கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக போய் வாங்கிருங்க. ரொம்ப லேட்டாக வாங்கினா கிடைக்காது. அப்படியும் கிடைச்சா பழசு தான் கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் மார்னிங் ஏர்லி மார்னிங் வாங்கி வச்சுருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் வந்து நம்மளுக்கு மேலே ஒரு ஒரு லேயர் ஒன்று இருக்கும். அந்த லேயரை வந்து நம்ம டூத் பிக் இல்லாட்டி ஒரு பின் ஏதாவது வச்சு கூட எடுக்கலாம். நான் வந்து அப்படி தான் எடுத்திருக்கேன், எனக்கு ஈஸியாக வந்துச்சு. ஸோ ஒரு இடத்துல நம்ம டர்ன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் அப்படியே நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிரும். இன்னொன்று வந்து இதில் இந்த லேயர் இல்லாமல் நம்மளுக்கு நிறைய ஹேர்ஸ்லாம் இருக்கும், முடி நிறைய அதில் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்து குக் பண்ணணும். க்ளீன் பண்ணுறது இது ரொம்ப மெயினு. ஸோ ரொம்ப ஸ்லோவாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப வந்து அதை போட்டு ஹார்டாக ஹேண்டில் பண்ணோம்னா அது ரொம்ப ஸ்மெல் ஆகிடும். இல்லை இன்னொன்று வந்து அதை நம்ம சமைக்கவும் முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாதி அந்த பிளட் வெசல்ஸ்லாம் எடுத்துட்டோம், ரிமூவ் ஆகிடுச்சு. உள்ளெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதை நம்ம வந்து செகண்ட் டைம் வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து நம்மளுக்கு போயிடும். இப்போ இதை அப்படியே டேப் வாட்டரில் காமிச்சு வாஷ் பண்ணாமல் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நம்ம லைட்டாக அப்படியே கை வச்சு தான் வாஷ் பண்ண போகிறோம். ரொம்ப வந்து ஹார்டாக வாஷ் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்க முடி அந்த பிளட் வெசல்ஸ் கொஞ்சம் மிச்சம் இருந்ததுங்களா, அதெல்லாமே நம்மளுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து இது நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மஞ்சத்தூளில் போட்டு வாஷ் பண்ண போகிறோம். இப்போ த்ரீ டைம்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணுறீங்கன்னா டூ டைம்ஸ் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக தான் வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ண போகிறோம். ஒரு வாட்டியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்காதீங்க, கண்டிப்பாக மூணு வாட்டி கிட்ட க்ளீன் பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட் ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா வந்து வாஷ் பண்ண போகிறேன். இந்த ரெசிபி வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள்.